savukku shankar திடீர் கைது. கைது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கரை கைது பண்ணி கூப்பிட்டு போன அந்த போலீஸ் வாகனம் ஒரு பெரிய விபத்துக்குள்ளா இருக்குது. இதுதான் இன்னைக்கு முக்கியமான செய்தியாவே பார்க்கப்பட்டுட்டு இருக்குது. இப்போ சவுக்கு சங்கருக்கு சில சங்கிகள் தான் இந்த இடத்துல ஆதரவு கொடுக்குறாங்க. என்னது, சவுக்கு சங்கரை கொலை பண்ண பிளான் போடுறாங்களா, உங்களுக்கு எதிராக யாருமே பேசக்கூடாதா அப்படின்னு சொல்லி சில சங்கிகள் மட்டுமே இன்னைக்கு சவுக்குக்கு ஆதரவா குரல் கொடுக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. அந்த சங்கிலாம் அவங்க வீட்டுல பொம்பளைங்க இருக்கிறா அப்படின்றத கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த ஆதரவை நீங்க முதல் கொடுங்க. இப்போ savukku shankar எதனால கைது அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்துல ரெட் பிக்ஸ் சேனலுக்கு savukku shankar ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு. இந்த savukku shankar இன்டர்வியூ எடுக்கக்கூடிய சேனலே ஒரு 3 சேனல் மட்டும்தான். அந்த 3 சேனலுமே திமுகவுக்கு எதிராக செய்தி போடணும் அப்படிங்கிறதுக்காக இயங்கக்கூடிய, இல்ல பேமெண்ட் வாங்கிட்டு இயங்கக்கூடிய சில சேனல்கள் மட்டும்தான் இந்த சவுக்கு சங்கரோட இன்டர்வியூ வந்துட்டு இருக்கோம். அப்ப அந்த சேனல்ல பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப திமிரா, அதாவது காவல்துறை அதிகாரிகளை, பெரிய பெரிய உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளையே அவ்வளோ மோசமா அவன் இவன் பொறுக்கி அப்படின்னு சொல்லி ரொம்ப கொச்சையா பெரிய பெரிய பொறுப்புகளை இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை பார்த்து அவ்வளோ கொச்சையா பேச ஆரம்பிச்சிட்டாரு. சரி, பெரிய பெரிய காவல்துறை ஆண் காவல்துறை அதிகாரிகளை பார்த்து தான் அப்படி பேசுறாருன்னா, ஒரு கட்டத்தை அவரோட பேச்சு எப்படி போயிருச்சுன்னா, பெண் காவல் அதிகாரிகள் அவங்கள பார்த்து அவங்களோட நடத்தையை பத்தி, அவங்களுடைய செயல்பாடுகளை பத்தி, பெரிய பெரிய ஐஜிக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாதான் இவங்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கும், அந்த அந்த ஐஜி என்ன இவங்க என்ன அழகுக்காகவா காதலிக்கிறாங்க, எல்லாம் இவங்களை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனா பதவி கிடைக்கும் அப்படிங்கிறதால இந்த மாதிரி கான்ஸ்டபிள் லெவல்ல இருக்கக்கூடிய பெண்கள், எஸ்ஐ லெவல்ல இருக்கக்கூடிய பெண்கள் இப்படின்னு சொல்லி இது மாதிரியான பெண் காவல்துறை அதிகாரிகள் இவங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் அவங்கள்ட்ட பதவி வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெண் காவல்துறை அதிகாரிகளை பார்த்து அவ்வளோ கொச்சையான வார்த்தைகளை savukku shankar பயன்படுத்தினாரு. அப்ப இப்படியெல்லாம் savukku shankar பேசினதாலதான் கோயம்புத்தூர் காவல்துறை சார்பில், கோயம்புத்தூரோட சைபர் கிரைம் சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு. 5 பிரிவின் கீழ வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இந்த இப்படி கொச்சையா பேசின இந்த சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் போகும்போது தேனியில இருக்கக்கூடிய ஒரு தனியார் லாட்ஜ், அந்த லாட்ஜில் தங்கி இருந்திருக்காரு. காலையில ஒரு 4 மணி 5 மணி வாக்குல சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு தேனியில இருந்து கோயம்புத்தூர் கூப்பிட்டு போகக்கூடிய நேரத்துல போகக்கூடிய வழியில ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருது. காவல்துறை வாகனம் பெரிய ஜீப்பு, எதிரில் வந்த ஒரு சின்ன கார், அந்த கார் இடிச்சதுல அந்த சின்ன கார் சுத்தமா நொறுங்கிருச்சு. அப்படி விபத்தாயிருவோம். சவுக்கு சங்கருக்கு அதுல லேசான காயம் ஏற்பட்டதா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல செய்தி வந்துச்சு. அதுக்கடுத்து இப்ப செய்தி இன்னும் கிளியரா வரக்கூடிய செய்தி, சவுக்கு சங்கருக்கு எந்த காயமும் வரல. ஏன்னா பெரிய வேனு, savukku shankar பின்னாடி தான் உட்கார்ந்திருந்தாரு. முன்னாடி ஓட்டிட்டு இருந்த டிரைவர், பக்கத்துல இருந்த அந்த போலீஸ் அதிகாரிகள், இவங்களுக்கு தான் காயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ வரக்கூடிய செய்திகள் சொல்லப்படுது. இதுல savukku shankar உடனே பக்கத்துல கூட ஹாஸ்பிட்டல்ல போய் அவருக்கு என்னாச்சு ஏதாச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டு உடனே வேற ஒரு வேனை வர வச்சு அவரை கொண்டு போய் இப்போ கோயம்புத்தூர்ல அரெஸ்ட் பண்ணியாச்சு. கோயம்புத்தூர் சிறையில போட்டாச்சு. இப்ப சவுக்கு சங்கர்ட்ட அடுத்த கட்ட விசாரணைகள் நடைபெறும். ஆனா அவர் மேல போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கு எல்லாமே வெளியில வர முடியாத அளவுக்கு, ஜாமீனே வாங்க முடியாத அளவுக்கு வழக்குகள் தான் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அவர் பேசின பேச்சுகள் அவ்வளோ ஒரு கொச்சையான பேச்சுகள். அப்படி காவல்துறையில வேலை செய்யக்கூடிய பெண்களை உயர் அதிகாரிகளை பார்த்து பொறுக்கி, இது மாதிரியான ரொம்ப மோசமான வார்த்தைகள். ஏன்னா இப்பேற்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி ஒரு யூடியூப்ல உட்காந்து பேசுறாரு, அதை லட்சக்கணக்கான மக்கள் பாக்குறாங்க. அப்படிங்கும் போது இப்ப நாளைக்கு யாருக்கு போலீஸ் மேல ஒரு மரியாதை வரும்? போலீஸ் நம்மள போலீஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த பயம், திருடுறேன் ஒரு தப்பு செய்யறவனுக்கு போலீஸ் மேல ஒரு பயம் இருக்குது. ஆனா அந்த போலீஸை இந்த அளவுக்கு ஒரு கொச்சையான வார்த்தைகள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இஷ்டத்துக்கு இவர் ஒரு டிவி முன்னாடி வந்து உட்காந்துக்கிட்டு ஒரு கேமரா முன்னாடி வந்து உட்காந்துட்டா எல்லாம் தெரிஞ்ச வெண்ண மாதிரி பேசுறது, என்னவோ இவரு தான் உள்ள பூந்து பார்த்தா மாதிரி, இவர் அங்க சம்பவ இடத்துல நின்றா மாதிரி எல்லாம் தெரிஞ்ச வெண்ண மாதிரி பேசுறது. ஆனா இப்படி பேசுறதால என்ன ஆகும்னா நாளைக்கு யார் அந்த போலீஸை மதிப்பாங்க? போலீஸுக்கான ஒரு மதிப்பே இல்லாம போயிடும். இது இல்லாம பெண் காவல்துறை அதிகாரிகள் அவங்கள பார்த்து இவ்வளவு கொச்சையான வார்த்தை பேசும்போது நாளைக்கு ஒரு பெண் காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை பார்க்கும்போது யாருக்கு என்ன எண்ணம் தோணும்? இப்படி பேசும்போது எத்தனையோ பெண் காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களுடைய குடும்பங்கள் என்ன மனசு அளவுல எவ்வளவு பாதிக்கப்படுவாங்க, அவங்க ஃபேமிலியில என்ன நினைப்பாங்க, நாளைக்கு யாரை காவல்துறை வேலைக்காக யாரை எந்த பெண்களை அனுப்புறதுக்கு முன்னாடி வருவாங்க, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. காவல்துறை அதிகாரிகளோட அவங்க மானத்தோட விளையாடக்கூடிய அவ்வளோ ஒரு மோசமான பேச்சு பேசியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் பேசினதாலதான் savukku shankar அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்கிறாரு. இப்ப சவுக்கு சங்கரோட இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாம் நம்ம பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்றது நீதிமன்றமே தானா வந்து வழக்கு பதிவு செஞ்சு அரெஸ்ட் பண்ண கேஸ்ல தான் இதுக்கு முன்னாடி கைதானாரு. ஆனா அப்பவும் என்ன பண்ணாங்க, இந்த கைதுக்கு திமுக தான் காரணம், திமுக அராஜகம் சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. இதுக்கு முன்னாடி கைது பண்ணது நீதிபதிகளையும் நீதிமன்றத்தையும் ரொம்ப கேவலமா பேசினதால் அரெஸ்ட் பண்ணாங்க. அப்ப என்ன பேசினார்னா, இந்த ஓய்வுல இருக்கக்கூடிய நீதிபதிகள், ரிட்டையர்ட் ஆன நீதிபதிகள் அவங்களோட வீட்டுல வந்து விதவைகளை வந்து வேலைக்கு சேர்ப்பாங்க, அதுவும் அழகான விதவைகளை வேலைக்கு சேர்ப்பாங்க. அந்த விதவைகளை நல்லா யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. அந்த விதவைகளும் அவங்களுக்கு நல்லா காசு கிடைக்குது, அவங்களுக்கு தேவையானது கிடைக்கிறதுக்காக அங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்துக்கிறாங்கன்னு சொல்லி இவ்வளோ கேவலமா உட்காந்துக்கிட்டு ஒரு டிவி சேனல்ல savukku shankar பேட்டி கொடுத்தாரு. அப்போ நீதிபதிகளுக்கு உண்டான, அப்போ ஓய்வுல இருக்கக்கூடிய நீதிபதிகள் இதே வேலையா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த நீதிபதிகள் மேல எந்த ஒரு மரியாதை இல்லாம பேசினது. ஒட்டு மொத்தமா 19 விதவைகளே இப்படிதான். அப்போ ஏன் உங்க வீட்டுல யாரும் விதவைகள் யாரும் இல்லையா? அப்ப விதவைகளை பார்த்து எப்படியாப்பட்ட ஒரு கேவலமான எண்ணம். இவர் போற இடமெல்லாம் அப்படிதான். ஏன்னா இவருக்கு அங்கங்க காசு வருதுல்ல, காசை வாங்கிட்டு பேசுறது, அதுக்காக போற இடமெல்லாம் இஷ்டத்துக்கு கொச்சையா பேசுறது. கள்ளக்குறிச்சியில மாணவி ஸ்ரீமதியோட மரணத்துக்கு மொத்த தமிழ்நாடுமே நியாயம் கட்டுச்சு. அந்த ஸ்கூல்ல முறைப்படி விசாரிக்கப்படணும்னு சொல்லி அவ்வளோ கேட்கும் போது savukku shankar ஒத்தாள் மட்டும் அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு அங்க போய் நான் ஆய்வு பண்றேன் வாய்வு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த மாணவிக்கு ஒரு பையன் கூட லவ் இருந்துச்சு, ஒரு லவ் அஃபேர் இருந்துச்சு, அதனாலதான் அந்த தற்கொலைன்னு சொல்லி அந்த அந்த மாணவியோட மரணத்தை அவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசின ஒரு நபர் தான் இவரு. அதனால இந்த நிறைய பேர் இந்த செய்தியை போடும்போது பத்திரிகையாளர் savukku shankar கைது, யூடியூபர் savukku shankar கைது அப்படிங்கிறாங்க. அதுவே முதல் தப்புங்கிறேன். பத்திரிகையாளர்னு சொல்லி இந்த savukku shankar சொல்றது ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களையும் ஒட்டுமொத்த ஊடகவியாளர்களையும் அசிங்கப்படுத்துறதுக்கு சமம்.
யூடியூபர் savukku shankar சொல்றதே தப்பு தான். எத்தனையோ யூடியூபர் இன்னைக்கு நல்ல விஷயத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி எத்தனையோ யூடியூபர் இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ பெரிய பெரிய மீடியாக்கள் சொல்லாத செய்தியெல்லாம் யூடியூப் மூலியமா நம்ம மக்களோட தளத்திலிருந்து நம்ம எடுத்து சொல்லலாம்னு சொல்லி எத்தனையோ யூடியூபர்கள் இருக்கும்போது இந்த சவுக்கை கொண்டு போய் யூடியூபர் savukku shankar கைது அப்படின்னு போடுறதே தப்பு தான். savukku shankar கைதுன்னு உங்களுக்கு செய்தி பண்ணோம்னா புரோக்கர் savukku shankar கைது அப்படின்னு செய்தி போடுங்க. அதுதான் அதுக்கு பொருத்தமான வார்த்தையா இருக்கும். யார் எங்க காசு தராங்களோ அவங்களுக்கு ஆதரவா செய்தி போடுறது. நீங்க சவுக்கு சங்கரோட ட்விட்டர் பதிவுலாம் நீங்க போய் தேடி போய் பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ அசிங்க அசிங்கமா வாடா போடான்னு பேசினது இல்லாம அசிங்க அசிங்கமான கெட்ட வார்த்தைகள்ல பேசி எடப்பாடி பழனிசாமியை பத்தி அவ்வளோ கொச்சையா பேசியிருப்பாரு. அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கட்டத்துக்கு மேல அவருக்கு நான் கொடுக்க வேண்டிய மரியாதைகள் கொடுத்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு IT wing மாதிரியே செயல்பட்டுக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு மாநாடு வைக்கும் போது அந்த மாநாடுக்கு போய் ஒரு அங்க போய் எல்லா வேலைகளும் செய்யறதுன்னு சொல்லி அந்த மாதிரி எங்க யாரு காசு கொடுக்குறாங்களோ அங்க வேலை செய்யக்கூடிய ஒரு புரோக்கர் தான். அதனால savukku shankar கைதுனா புரோக்கர் savukku shankar கைதுன்னு போடுங்க. அதை விட்டுட்டு இந்த ஊடகவியலாளர் savukku shankar, யூடியூபர் savukku shankar சொல்லி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை கேவலப்படுத்தாதீங்க. இதுல நம்ம ஒண்ணு பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடி savukku shankar கைது செய்யப்படும் போது நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க. savukku shankar இந்த மாதிரி பேசுறதுக்காக, அப்ப பேச்சு சுதந்திரம் இல்லையா, savukku shankar எப்படி கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆதரவு கொடுத்தாங்க. ட்விட்டர் மாதிரியான பல தளங்கள்ல ஸ்டாண்ட் வித் savukku shankar அப்படின்னு சொல்லி பல ஹேஷ்டேக் எல்லாம் ட்ரெண்ட் ஆனதால நம்ம பார்த்தோம். savukku shankar கைதாகி வெளியில வரும்போது சீமான்லாம் போய் அவரை வரவேற்கக்கூடிய காட்சிகள்லாம் பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கைதா இருக்கிறதுங்கிறது இவ்வளவு கொச்சையா ஒட்டு மொத்தமா பெண்களை பத்தி அவ்வளவு தரக்குறைவா பேசுனதுங்கிறதால அந்த ஆதரவுகள் கூட இன்னைக்கு இல்லாம போயிருச்சு. இன்னைக்கு யாருமே savukku shankar கைதுக்கு ஒருத்தர் கூட இன்னைக்கு ஆதரவு கொடுக்கல. ஏன்னா அவர் பேசின பேச்சு அப்படி முழுக்க முழுக்க ஆபாசங்கள் மட்டும்தான். பெண்களை அவ்வளவு தரக்குறைவா, பெண்கள்னாலே இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கொச்சையா பேசுனதால இன்னைக்கு சீமானோ அதை ஆதரிக்க மாட்டாரு அப்படின்னு தான் நம்ம நம்புறோம். இப்போ savukku shankar ஆதரிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா ஒரு சில அதிமுகவினர், சங்கிகள் தான் பெரிய அளவுல இன்னைக்கு அவருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஏன்னா திமுக கைது செஞ்சுட்டாங்க, திமுக மிகப்பெரிய அராஜகம் அப்படின்னு சொல்லி சங்கிகள் ஒரு பக்கம் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா நிக்கிறாங்க. அதிமுகவிலையும் எடப்பாடி பழனிசாமி பார்த்தோம்னா இப்போ ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு, அராஜக பாசிசத்துடைய குணம் இது, திமுக அரசு சவுக்கு சங்கரை கைது செஞ்சது அராஜக பாசிசத்துடைய குணம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்படியெல்லாம் ஒருத்தர் கொச்சையா பேசுவாரு பெண்களை பத்தி, காவல்துறை அதிகாரியில வேலை செய்யக்கூடிய பெண்களை பத்தி, அவங்களோட நடத்தையை பத்தி, அவங்களோட பதவி வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் அப்படி வாங்குவாங்கன்னு ஒருத்தர் சொல்லும் போது அவரை கைது செய்யாம வேற என்ன செய்ய முடியும்? ஏன் இதுவே இப்போ உங்க வீட்டுல ஒரு பெண்கள் இருக்கிறாங்க, அவங்கள பத்தி இப்படி எல்லாம் பேசினா இந்த சங்கிகள் அங்க வந்து ஆதரவு கொடுப்பாங்களா? உங்க வீட்லயே பெண்கள் இல்ல, அந்த பெண்களை பார்த்தா உங்களுக்கு தோணாது எப்போ இவ்வளவு கொச்சையா ஒரு நபர் பேசும்போது அதுக்கும் வந்து நீங்க ஆதரவு கொடுப்பீங்கன்னா அப்ப நீங்களா எந்த மனுஷ லிஸ்ட்ல நீங்க சேர்த்திக்க அப்படிங்கிறதா அவங்கள பார்த்து நம்மளை கேட்க தோணுது. இப்போ கைது செஞ்சதுக்கு பிறகு savukku shankar மேல போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்குகள் செக்ஷன் 293, செக்ஷன் 509, பெண்கள் வன்கொடுமை தடுப்பு சட்டம், இந்த தடுப்பு சட்ட அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. செக்ஷன் 67 IT act 2000 இந்த அடிப்படையிலுமே வழக்கு பதிவு செஞ்சு தகாத வார்த்தைகள், பெண்கள் பத்தி அவதூறா பேசக்கூடிய விஷயங்கள், அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், தகவல் தொழில்நுட்ப சட்டத்தை தவறாக பயன்படுத்தல் சொல்லி இது எல்லாமே வெயிட்டான வழக்குகள் தான் இன்னைக்கு savukku shankar மேல போட்டிருக்கு. இதுல ஒரு இதெல்லாமே ஜாமீன்ல வர முடியாத வழக்குகள் தான் அவர் மேல போடப்பட்டிருக்கு. இருந்தாலும் அடுத்து இப்ப நீதிமன்ற காவலில் வைக்கப்படும். அதுக்கடுத்து அவரு ஜாமீனுக்காக அப்பீல் பண்ணா கூட ஜாமீன்ல வர முடியாத வழக்குகள் தான் இந்த இடத்துல இருக்குது. அதனால வெளியில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. பல நாளைக்கு வெளியில வர முடியாத அளவுக்கு பெரிய அளவுல கேஸ் தான் போடப்படும். ஏன்னா இந்த மாதிரி பேசுற நபர்களை வந்து சீக்கிரத்துல வெளியில விடக்கூடாது. உள்ள வச்சு நல்ல கடுமையான தண்டனை கொடுத்தாதான் நாளைக்கு இன்னொருத்தர் இந்த மாதிரி பேச மாட்டான். ஏன்னா இப்போ அரச கேள்வி கேட்கலாம், யாரா இருந்தாலும் சரி, பேசுறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்குது, பேசுறதுக்கான இருக்கு. ஆனா அது பேசுறதுல ஒரு முறை வேணாம். நம்ம வந்து ஒருத்தரை கேள்வி கேட்கலாம், ஆனா கொச்சையா பேசுறது எப்படி இருக்கு? குறிப்பா அரசு நோக்கி கேள்வி கேட்கலாம். அது எந்த அரசா இருந்தாலும் அந்த அரசை நோக்கி கேள்வி கேட்கறது ஒவ்வொரு குடிமகனோட உரிமை. ஆனா அபாண்டமா பேசுறது, இப்படி அபாண்டமா இஷ்டத்துக்கு போய் ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு அபாண்டமா பேசுறது, ட்விட்டர்ல போய் இஷ்டத்துக்கு போய் எழுதுறதுன்னு சொல்லி இவ்வளவு செயல்படும் போது அதை யாருமே ஆதரிக்க கூடாது. கண்டிப்பா இந்த மாதிரி நபர்களை தண்டனை கொடுத்தாதான் அடுத்து ஒருத்தர் இந்த மாதிரியான காரியங்கள் செய்யாம இருப்பான். இப்ப இதுலயே பார்த்தோம்னா savukku shankar கூட இருக்கக்கூடிய எல்லா குரூப்பும் ஆல்ரெடி கலந்து ஓடிருச்சு. இப்ப savukku shankar கூட கார்த்திக் நினைக்கிற ஒரு பையன், அந்த பையனை இப்போ 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. அவரு நான் வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கில் மோசடி பண்ணாரு. அவரை இப்ப கொஞ்ச நாள் முன்னாடி அரெஸ்ட் பண்ணாங்க. savukku shankar ஒரு டிவில உட்காந்துருப்பாரு, ஒரு 2 பேரும் ஒரு இன்டர்வியூ எடுப்பாங்க, அவங்கள மட்டும் தான் எடுத்துட்டு கிடப்பானுங்க. அந்த இன்டர்வியூ எடுக்கக்கூடிய அந்த நபர்ல இருந்தும் ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. நான் இனிமே இங்க வேலை செய்யல, நான் இத்தனை நாளா என்ன வச்சிருந்ததுக்கு நன்றி, நான் ராஜினாமா பண்ணிட்டு போறேன்னு சொல்லி ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாரு. அப்ப இத்தனை நாளா யார் யாரெல்லாம் savukku shankar ஆதரிச்சிட்டு இருந்தாங்களோ அந்த நபர்களே கலண்டு ஓடக்கூடிய அளவுக்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்குது. அதனால இப்படி பேசின இந்த சவுக்கு சங்கருக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்படணும். அப்படி ஒரு தண்டனைகள் வழங்கப்பட்டாதான் காவல்துறை மேல மக்களுக்கு ஒரு மதிப்பு இருக்கும், ஒரு நீதிமன்றத்து மேல அரசாங்கத்துக்கு மேல அந்த மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். அதனால கண்டிப்பா அதிகபட்ச தண்டனைகள் கொடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாருடைய கருத்தும்.
வேட்டை பராக்.